இந்த ஒரு விஷயம் பண்ணால் கொழுக்கட்டையில் விரிசல் வராது. நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Vinayagar Chaturthi க்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கணுமா, நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை விரிசல் வராமல் இருக்கணுமா அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா லோ ஃப்ளேமில் சூடு ஏற இந்த மாவை வறுத்துக்கோங்க. கிளறிக்கிட்டே இருக்கணும், மாவோட கலர் மாறிடக்கூடாது. லேசாக சூடு ஏறின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எதுனாலும் பயன்படுத்தலாம். இந்த மாவு கூட நான் சேர்க்க போகிற ஒரே ஒரு பொருள் தேங்காய் தாங்க. தேங்காய் இது போல் சேர்க்கும் போது கொழுக்கட்டை வாயில் போட்டால் கரையும், பல மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு கால் கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை மிக்சியில் இந்த மாதிரி பூ பூவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை இது போல் வடிகட்டி எடுத்தீங்கன்னா திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு கால் கப் அளவு தேங்காய் பால் எடுத்துருக்கோங்க. இந்த தேங்காய் பால் தாங்க நம்மளை செய்கிற கொழுக்கட்டையை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக வச்சுருக்கோம். இது கூட நான் இன்னும் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கரெக்டாக நம்ம ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை கப் அளவு இந்த தேங்காய் பால் கலந்த தண்ணி சேர்த்துருக்கோம். நான் இதில் கால் பங்கு தான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை பங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது கால் கப் தேங்காய் பால், மீதி ஒன்னே கால் கப் தண்ணிங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. உப்பெல்லாம் கரைஞ்சிருக்கணும். அதன் பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணியை சூடு ஏற விடுங்க. நல்லா சூடு ஏறின பிறகு அந்த ஓர பகுதிகளில் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மாவை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதை இது போல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்து நல்லா வறுத்த மாவை இதில் சேர்த்துக்கோங்க. வறுத்த மாவு சூடு ஆறுன பிறகு தான் இதை செய்யணுங்க. மாவை தேங்காய் பால் கலந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை செய்யுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இதை கிளற கிளற மாவு நல்லா வெந்து வரும். மாவு நல்லா சாஃப்டாக மாறி இருக்குங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லா மாவும் மிக்ஸ் ஆகும். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் இது போல் பிடிச்சிக்கிட்டு கிளறி கொடுங்க. நல்லா எல்லா மாவும் அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெறும் தண்ணி இல்லாமல் தேங்காய் பால் கலந்த தண்ணியில் மாவு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதோட வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. இதோட சூடு கொஞ்சம் குறைஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு மேஷர் எடுத்து இதை நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி மசிச்சு கொடுங்க. நம்ம இது போல் மசிக்கிறதுனால மாவு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இதை செய்யும்போது மாவு சூடாக தான் இருக்கணும். இது சூடாக இருக்கிறதுனால கை போட்டு பிசைய முடியாது. அதனால மேஷர் அப்படி இல்லைன்னா சின்ன கிண்ணம் டம்ளர் எது இருக்குதோ அதை பயன்படுத்தி இந்த மாதிரி மசிச்சு கொடுங்க. நல்லா உங்கள் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு மாவை இந்த மாதிரி ஒன்று திரட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒன்று திரட்டி வச்ச பிறகு மாவு நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு பயன்படுத்தணும். மாவு ட்ரை ஆகாமல் இருக்க ஒரு துணி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
மாவு நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம இதை பார்க்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணலாம். இந்த பூர்ணம் செய்கிறதுக்கு வேர்க்கடலை பயன்படுத்தியிருக்கேன். அரை கப் அளவு வேர்க்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எதுனாலும் பயன்படுத்தலாம். நான் ஏற்கனவே வறுத்த தோல் எடுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை மறுபடியும் ஒரு முறை வறுத்து எடுத்துட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கீங்கன்னா லேசாக அதை சூடு பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நல்ல நயமான வெல்லம் சேர்த்துருக்கேன். எந்த அளவு வேர்க்கடலை எடுத்தனோ அதே அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் எடுக்கிறீங்கன்னா அரை கப் வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் சேர்த்த பிறகு மிக்சியை மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி எடுத்தீங்கன்னா வெல்லம் வேர்க்கடலை நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்மளோட பூர்ணம் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பூர்ணம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எக்ஸ்ட்ரா மீதம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு மறுபடி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. மேல் மாவு நல்லா சூடு ஆறின பிறகு இது போல் சின்ன சின்ன பாலாக உருட்டி லேசாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டைக்கு மேல் மாவு, இனிப்பு பூர்ணம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதோட மேல் பகுதியில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போ முதல்ல ஒரு மாவு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவர் இல்லைன்னா பால் கவர் இருந்தால் போட்டுக்கோங்க. உங்களோட உள்ளங்கை பயன்படுத்தி அந்த மாவை இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. சில பேர் கைகளில் வச்சு தட்டும்போது மாவோட ஓரப்பகுதிகள் ஒரு மாதிரி விரிசல் வரும். அதே மாதிரி கொழுக்கட்டை ஒரே அளவாகவும் வராது. இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுக்கும்போது அதோட ஓரப்பகுதிகளில் வெடிப்பு விரிசல் இருந்தாலும் உங்கள் கை பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக அதை மறுபடி ஒட்ட வைக்க முடியும். இந்த மாதிரி செய்கிறதுனால நல்லா இது வட்ட ஷேப்பில் வரும், ஒரே அளவு வரும். கொழுக்கட்டை மாவோட மேல் பகுதி ஓரப்பகுதிகளில் விரிசல்ங்கிறது இருக்காது. அந்த விரிசல் இருந்தாலும் நம்ம ஈஸியாக அதை இந்த மாதிரி ஒட்ட முடியுங்க. நல்லா உங்களுக்கு எந்த அளவு அதோட வட்டம் தேவையோ அந்த அளவு விரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துட்டு மேலே இருக்க பாலித்தீன் கவரை வெளியில் எடுத்துருங்க. இதுக்கு பாலித்தீன் கவர் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வாழை இலை கூட பயன்படுத்தலாம். வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியணுங்கிறக்காக நான் கவர் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த இலையை இந்த மாதிரி உங்களோட ரெண்டு கை பயன்படுத்தி எடுத்துட்டு இலையை வீடியோவில் காமிச்சா போல் மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையோட ஓரப்பகுதிகளை நல்லா ஒட்டி விடுங்க. அப்போதான் பூர்ணம் வெளியில் வராது.
மேல்
மாவோட ஓரப்பகுதிகள் ஒரே அளவு ஈவனாக இருக்கணுங்கிறக்காக ஒரு கிண்ணமோ டிஃபன் பாக்ஸ் மூடியோ பயன்படுத்தி இது மாதிரி வீடியோவில் காமிச்சா போல் செய்யுங்க. ஓரப்பகுதிகளில் இருக்க எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடலாம். இப்போ கொழுக்கட்டை ஓரப்பகுதிகள் எல்லாமே ஈவனாக ஒரே போல் இருக்கும். நம்ம செய்கிற அந்த கொழுக்கட்டையில் விரிசல்ங்கிறது இருக்காதுங்க. சில பேருக்கு கொழுக்கட்டை வெந்த பிறகு விரிசல் வந்து அந்த பூர்ணமெல்லாம் லீக் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இட்லி தட்டு குழியாக இருக்கிறதுனால மடக்கு கொழுக்கட்டை வைக்கும்போது அது வெந்த பிறகு கொழுக்கட்டை ரெண்டாக உடஞ்சிரும். அதனால அந்த இட்லி தட்டை கவிழ்த்து அதுக்கும் மேலே ஒரு தட்டில் நீங்கள் செஞ்சிருக்கிற கொழுக்கட்டையை வச்சு வேக விடுங்க.
வைங்க.
மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் கொழுக்கட்டை சூப்பராக வெந்து வரும். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய vinayagar Chaturthi திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.